நம்ம என்ன நைட் டிஃபனுக்கு தோசைக்கு வந்து நான் குருமா செய்ய போகிறேன். இது மீல் மேக்கர் குருமாங்க, வெஜ் குருமா மாதிரி. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். இது பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு, இது பெரிய பூண்டு, அதனால் நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு சில்லு அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஃபைவ் ஸ்டார் பூ, ஒரு ஃபைவ் ஸ்டார் பூ, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. நல்லா ஒயிட்டாக இருக்கணும். தக்காளி போட்டோம்னா நமக்கு கலர் மாறிடும். அதனால் நான் தக்காளி சேர்க்கலை. இது ஒவ்வொரு பச்சை மிளகா காரமாக இருக்கும், அதுக்காண்டி நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்குது, அதனால நாலு இது சேர்த்துருக்கேன். மிளகு எல்லாமே சேர்க்குறனால நமக்கு நாலு போதும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக பிடிக்குன்னா நீங்கள் மிளகா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்கும் பொட்டுக்கடலை. மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மீன் மேக்கரை அதில் போட்டு நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போனா இதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் நல்லா போய் நமக்கு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி மசாலா வச்சாச்சு. இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இதை நம்ம மீல் மேக்கரை மட்டும் நம்ம இந்த எண்ணெயில் போட்டு லைட்டாக இது பண்ணிவிட்டு நான் ரெண்டு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா புழிஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகிக்கிட்டோம். ஏன்னா கடலெண்ணெய் வந்து சூடானால் தான், இல்லைன்னா வாசம் ஒரு மாதிரி அந்த நல்லா இருக்காது. அதுக்காண்டி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம்.
தண்ணியை வந்து நல்லா இருக்க புழிஞ்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே நல்லா புழிஞ்சிட்டேன், அப்படியும் இப்போ மறுபடியும் தண்ணி வருது அதில். இந்த மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா நம்ம அதை ஊற வச்சு அதை போட்டோம்னா அது குருமா வந்து நல்லா இழுத்துக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீல் மேக்கர் செஞ்சிங்கனாலே இந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அதில் இந்த மீல் மேக்கரை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் சேர்த்தோம்னா நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன சைஸ் மீல் மேக்கருங்க, பெரிய சைஸும் கிடைக்கும். இது நல்லா சின்னமாக இருக்கும், நமக்கு கொண்டக்கடலை அளவு தான் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், டைம் ஆயிடுச்சு. இந்த அடுப்பில் போட்டுட்டு நம்ம இதில் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்குவோம். நல்லா சாப்பிடையில நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய், ரெண்டே ரெண்டு சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். நல்லா இது ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தண்ணி சத்தே இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு, சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலாவை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நம்ம இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மீன் மேக்கரையும் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம்.
அப்படியே குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு விசில் விட்டுறலாம். குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வரட்டும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இருந்து தூவுனா நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் காலையில் கொத்தமல்லிலாம் கொஞ்சம் வதங்கி போயிடுச்சுன்னு சொல்லி கீழே கொட்டியாச்சு. அதனால் இப்போ நம்மக்கிட்ட கொத்தமல்லி இல்லை. அதனால் சும்மா தான் பரிமாற போகிறோம். ஒரே ஒரு ரெண்டு பீஸ் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் இருந்துச்சுங்க. அதை போட போகிறேன். அதோட வாசமும் நல்லா தான் இருக்கும். அதனால் நமக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போது ரெண்டு பசங்களுக்கும் ரெண்டு தட்டில் தோசை வச்சாச்சு. புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற குருமா. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குருமா வச்சு எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.